T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவை சார்ந்த திரு டி எஸ் பாண்டியராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும் திராவிட மாடல் ஆட்சியில்.
சார், அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு படிப்புக்காக சென்று வந்த பிறகு இப்போ ஒரு மாதம் தமிழகம் ஆகிறது வரப்போகிறது. இந்த ஒரு ஒரு மாத காலத்தில் அண்ணாமலையின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்?
இல்லை, கடந்த ஒரு மூன்று மாத காலங்களாக தேர்தல் முடிந்த கையோடு அவருடைய சொந்த ஒரு கல்விக்காக வெளிநாடு சென்றிருந்தார். அந்த மூன்று மாத காலங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன விஷயங்கள்லாம் என்னென்னா, தமிழ்நாட்டு மீடியாலாம் அவர் வந்து லண்டன் போய் செட்டில் ஆகிட்டாரு, அவருக்கு இனிமே பிஜேபி மாநில தலைவர் கொடுக்க மாட்டாங்க, அப்படி இப்படியெல்லாம் தனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் பொழுதுபோக்குனது. அண்ணாமலை அவர்களுடைய தேவை என்ன என்பதை இந்த கடந்த இருபத்தி ரெண்டு நாட்களாக அவர் பணியாற்றியுடைய விதத்தை முதலில் தமிழகத்துடைய மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அண்ணாமலைங்கிற மனிதன் மூன்று மாத காலம் ஒரு ஒரு அரசியலில் வந்து ஒரு ஒரு அரசியலை வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் மூன்று மாத காலம் அதிலிருந்து வெளியில வந்து திருப்பி தமிழ்நாட்டுக்கு வந்த பின்பும் அதே ஒரு மாஸ் இருக்கு. அதற்கான அடிப்படையான காரணம் என்ன என்பதை திமுக அதிமுக நண்பர்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இருபத்தி மூன்று நாட்களாக வந்த அண்ணாமலை வந்ததிலிருந்து எத்தனை பிரச்சனைகளுக்கான குரல் கொடுப்பதாக இருக்கட்டும், போராட்ட களத்தில் நிற்பதாக இருக்கட்டும், மத்திய அரசை போய் சந்திப்பதாக இருக்கட்டும், எல்லா விதத்திலேயுமே தமிழகத்திற்காக இந்த அளவிற்கு உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக சில நேரங்களில் ஒரு முதலமைச்சர் செய்யக்கூடிய பணியை கூட அவர் செய்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட வெளிநாட்டிலிருந்து வந்தது டிசம்பர் ஒன்னாம் தேதி வந்து ஆக்டிவ் ஆனார். இந்த ஒன்னாம் தேதிக்கு பிறகு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வெள்ளம் தமிழ்நாடு முழுவதும் வெள்ள சேதத்தில் இருந்துச்சு. உடனடியாக அதுக்கு ஒரு குழுவை அனுப்புகிறார். அந்த குழு போய் வெள்ள பாதிப்பை சம்பந்தமாக மத்திய அமைச்சர் அவர்களை போய் சந்திக்கிறது. அவர் வந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்கள்ல வெள்ளத்துடைய பாதிப்பு ஓய்வதற்குள்ள தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாயை மத்திய அரசு மாநில அரசுக்கு வழங்குகிறது. இந்த ஆக்டிவ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி முதலமைச்சரை பாராட்டி இருக்க வேண்டும். ஒரு மாநிலத்திலேயே பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு மாநில தலைவர் ஒரு ஒரு தமிழகத்துடைய வெள்ள பாதிப்பிற்காக வருகிறார். இரண்டு நாட்களுக்குள்ளே அதற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாயை மத்திய அரசு கொடுக்கும் அளவிற்கு அண்ணாமலை எவ்வளவு பலமானவராக இருக்கிறார் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாராட்டி இருக்க வேண்டும். ஏன் எல்லாரும் கேட்கிறாங்க என்ன அண்ணாமலை அப்படி என்ன அண்ணாமலை? அதுதான் அண்ணாமலை. அவர் வருகிறார். வந்து அடுத்த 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 ஒரு பிரச்சனை வந்த உடனே பார்த்தீங்கன்னா பக்ரைன்ல வந்து ஒரு இருபத்தி எட்டு மீனவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள், திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த மீனவர்கள் பக்ரைனில் இருக்கக்கூடிய திசை தெரியாமல் அந்த அங்க இருக்கக்கூடிய கப்பல் படையை அவங்களை பிடிச்சு வச்சு கிட்டத்தட்ட மிக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டதை உடனடியாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். ஜெய்சங்கர் அவர்களிடம் பேசுகிறார். அதற்கு ஒரு குழுவை அனுப்புகிறார்.
அவங்க இருபத்தி எட்டு பேரை இங்க இருக்கக்கூடிய சென்னையில மீண்டும் எந்த தண்டனையும் இல்லாமல் ஜெய்சங்கர் அவர்கள் மீட்டு கொடுக்கிறார். ஒரு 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 எல்லை சார்ந்த பிரச்சனை, ஒரு தேசத்துடைய பிரச்சனையாக இல்லை மட்டும் இல்லாமல் ஒரு மீனவனுக்காக வேறு நாட்டோடு கூட பேசி அந்த இருபத்தி எட்டு மீனவர்களை மீட்டு கொண்டாந்து தமிழகத்தில் ஒப்படைத்திருக்கிறார் அண்ணாமலை. இதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் எந்த அளவிற்கு அவரை புகழ்ந்திருக்க வேண்டும். தமிழக மீடியாக்கள் உண்மையிலேயே தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் விரோதமான செயல்பாடை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தாப்புல நாமக்கல் மாவட்டத்தில் வழக்கம் போல சத்துணவுல அழுகிய முட்டையை கீதா ஜீவனுடைய அமைச்சரவையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக அவர் ஏழை குழந்தைகளுக்காக குரல் கொடுத்ததாக இருக்கட்டும். கேரள அரசு, இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு கே என் நேரு பேசியிருப்பது மிக ஆச்சரியமான ஒரு கருத்தாக எனக்கு இருக்கிறது. கேரளாவுடைய அரசு பயோமெடிக்கல் கழிவுகளை கொண்டாந்து திருநெல்வேலியில கொட்டிட்டு போறாங்க. உடனே தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த பயோமெடிக்கல் விவகாரத்தை முதல் முறையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் பேசும் அளவிற்கு முதல்ல கொண்டு வந்தது அண்ணாமலை அவர்கள் தான். இதை தமிழக மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பயோமெடிக்கல் குப்பையை நீ வந்து அள்ளிட்டு போகலைன்னா நான் குப்பையோட அங்க வந்து நிற்பேன், கேரளாவுக்குள் நான் அத்துமீறி நுழைவேன் அப்படி என்று இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவரும் சொன்னது கிடையாது. இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் உடனடியாக பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்து அங்க இருக்கக்கூடிய மூணு நாலு லாரியை கொண்டு வந்து வச்சு குப்பையை அள்ளிட்டு போய் கேரள அரசாங்கம் போகுது. அதற்கு உடனே கே என் நேருவும் திமுகவுடைய கோபாலபுரத்து கொத்தடிமைகளும் போடுகிறார்கள் ட்விட்டு. பாத்தீங்களா, கேரள அரசு எங்களுக்காக பயந்து திராவிட மாடல் ஸ்டாலினுடைய ஆட்சியை பாத்தீங்களா வந்து அள்ளிட்டு போறாங்கன்னு. அட முட்டா பசங்களா, உங்க ஆட்சியில தானடா கொண்டாந்து கொட்டிட்டு போனாங்க, நீங்கள் தானே அப்போது முதலமைச்சராக இருக்கிறீர்கள். குப்பையை கொட்டின மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் அள்ளிட்டு போறாங்க. குப்பையை கொட்டுவது இதுதான் முதல் முறையா? முதல் முறையாக இப்பதான் முத முத குப்பையை கொட்டியிருக்காங்களா? காலங்காலமாக ஆண்டாண்டு காலமாக கேரளாவுடைய மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து தமிழகத்தில் கொட்டுவதும், அதற்கு புரோக்கர் வச்சுக்கிறது, அதற்கு டிரைவர் நம்ம ஊர்ல இருந்தே காசு கொடுத்து ரெடி பண்ணிக்கிறது, இந்த வேலைகளை திராவிட ஆட்சியில தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில. இன்னைக்கு ஒரே ஒரு குரல், நான் கேரளாவிற்குள் நுழைவேன், அடுத்த நிமிஷம் பழைய குப்பைகளை அள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எது ஆளுமை என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பூர் பல்லடத்துல ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது அந்த திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல மட்டும் நடந்திருக்கு. ஆனா சமீப காலங்கள்ல அந்த பகுதிகளில் நிறைய இடங்கள்ல இந்த கொலைகள் நடந்திருக்கு. காவல்துறையால அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த விஷயத்தை வழக்கம் போல தமிழ்நாடு காவல்துறையும் சரி தமிழக அரசு அப்படி மூடி மறைச்சு வச்சிருந்தாங்க.
ஆனால் அந்த குடும்பத்தை போய் சந்தித்து உடனடியாக காவல்துறை மீது குறை சொல்லாமல், காவல்துறை கண்டுபிடிக்கலன்னா அவர் குறை சொல்லல, அதையெல்லாம் கண்டுபிடித்து கொடுக்கும் அளவிற்கு தமிழக காவல்துறைக்கு வந்து சுதந்திரம் இல்லை. தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு ஏவல் துறையாக மாறிவிட்டது. இன்னைக்கு செய்யக்கூடிய திறமை இருந்தாலும் கூட அந்த திறமையை காட்டக்கூடிய நேரங்கள் ஏழை மக்களை பாதுகாக்க அவங்க தயாரா இல்லை. நீங்கள் உடனடியாக சிபிஐ விசாரணையை தொடர வேண்டும் என்று கேட்டபோது உடனடியாக காவல்துறை அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து விடுவதாக அறிக்கை கொடுக்குறாங்க. இல்லைன்னா இந்த விஷயம் மறைந்து போயிடும். அதே போல சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இளம் ஒரு பெண்ணை மனநோயாளி பாதிக்கப்பட்ட மனநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைய ஏழு பேர் சேர்ந்து கற்பழிப்பு செய்கிறார்கள். அந்த அக்கிரமங்களை தமிழ்நாடு காவல்துறை ஸ்டேஷன்லயே பஞ்சாயத்து பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிச்சு விரட்டி விடுறாங்க. அந்த பிரச்சனையை கையில் எடுத்து அந்த மனநோயாளி குழந்தைக்காக, அந்த மனநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைக்காக களத்தில் நின்று மீண்டும் யாரெல்லாம் அந்த பாதகர்களோ அந்த பாதகர்களை திருப்பி அரெஸ்ட் பண்ண வச்சதுல அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கோவையிலே வந்து இருவூரிலிருந்து சூலூர் வழியாக ஒரு pipe line, gas pipe line போகுது. அது விவசாயிகளுடைய இடங்கள்ல புகுந்து போற மாதிரியான சூழ்நிலை, அது அங்க இருக்க விவசாயிகளை பாதிக்கிறது. இது குறித்தெல்லாம் தமிழக அரசும் இங்கிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பிய இந்த தமிழக அரசு எதையுமே பேசல. ஆனால் உடனடியாக எங்களுடைய விவசாய அணி தலைவரை அனுப்பிச்சு ஹர்தீப் சிங் பூரி அவர்களை மந்திரியை பார்க்க வச்சு அந்த திட்டத்தை நடைபெறக்கூடாது என்கிற அழுத்தத்தை கொடுத்திருப்பதும், அதை எந்த காலத்திலும் நடக்காது, நெடுஞ்சாலை வழியா அந்த அந்த பைப்பை கொண்டு போய்க்கிறோம், விவசாயிகள் வழியா போகாது அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒரு தனி மனிதனாக செய்திருக்கிறார். இது எல்லாம் வந்து டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து அவர் இன்றைய நிமிஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அவர் செய்யப்பட்ட அவரால் செய்ய முடிந்த வேலைகள். அப்புறம் ஸ்டாலின் பேசுகிறார், டங்ஸ்டன் துறைமுகத்திற்கு எப்படி ஹைட்ரோ கார்பன் என்பதை தெரியாமல் நான் கையெழுத்திட்டது போல டங்ஸ்டன் அந்த இதை எடுப்பதற்காக, அந்த கனிம வளத்தை எடுப்பதற்காக, மதுரையை சுற்றி இருக்க கிராமங்கள் எடுப்பதற்காக கையெழுத்திட்டது தமிழகத்துடைய திராவிட மாடல் ஆட்சி. அவர் உடனே சட்டமன்றத்துல தைரியமா பேசுறாரு, இந்த டங்ஸ்டனுடைய கனிம வளையை வந்து எடுக்கக்கூடிய உரிமையை வந்து மத்திய அரசு இங்கே கொடுத்தால் நான் ஆட்சியிலிருந்து கூட வெளியே போயிருவேன். எந்த தைரியத்தில் சொன்னார்? இந்த பிரச்சனையை எழுப்பி சட்டசபையிலே பேச வைத்து இந்த டங்ஸ்டனுடைய அந்த கனிம வளத்தை எடுப்பதற்கான அனுமதியை நீங்கள் ரத்து செய்யுங்கள் என்று இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் நேரடியாக போய் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை பார்த்து அதற்கு தடை வாங்கி கொண்டு வந்த தானே தலைவனாகத்தான் அண்ணாமலை இருக்கிறார். ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் ஒரு அரசியலில் மூன்று மாத காலங்கள் அரசியலில் ஓய்விருந்த ஒரு மனிதன் வந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் செய்த சாதனைகளை நீங்கள் பட்டியலிட்டே கொள்ளலாம். ஆட்சி அல்ல, அதிகாரம் கொடுக்கல. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட இந்த தமிழக மக்கள் அவரை தேர்வு செய்யவில்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யவில்லை. கோவையிலே வெடிகுண்டு வழக்கிலே கைது செய்யப்பட்ட குற்றவாளியுடைய மரணத்திற்கு அரசு மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் மரியாதை கொடுத்து அவருக்கு கடைசியில் ஆயுள் தண்டனை குற்றவாளிகளுக்கு அந்த மாதிரி சிறைச்சாலையிலே புதைக்கணும், இதுதான் ரூல்ஸ். ஆனா அவரை என்னமோ ஒரு பொது தலைவர் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. அந்த கொலையான ஐம்பத்தி எட்டு பேர், அந்த ஐம்பத்தி எட்டு பேரும் இந்துக்கள். அதில் ஒருவர் கூட மாற்று முதல்ல மிகப்பெரிய திட்டமிட்ட இந்துக்களுக்கு எதிரான மோசமான வன்முறை அது. ஆனா யாரும் பேச தயாரா இல்லை. இந்த கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் கொண்டு போய் ஓட்டை என்னமோ பெரிய அரசியல் தலைவர் ராஜ்குமாருங்கிற மாதிரி யாருக்கோ ஒருத்தருக்கு ஓட்டை போட்டாங்க. ஐநூறு ரூபாய் காசுக்கு சில பேர் ஓட்டு போட்டாங்க. ஆனால் எங்கள் தலைவர் வாக்களித்தவர்களுக்கும் சரி வாக்களிக்காதவர்களுக்கும் சரி கோவையை அமைதி பூமியாக மாற்ற வேண்டும் என்று அதற்காக குரல் கொடுத்து இன்னைக்கு அரசு அதை செய்வதற்கு அச்சப்படக்கூடிய நிலைமையில, இல்லைன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாம்பிளாஸ்ட் பண்ண போனவெல்லாம் தியாகியா இருப்பான். அதை தடுத்து நிறுத்தி இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் அந்த மக்கள் கிட்ட கொண்டு போய் இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவனாக அண்ணாமலை தான் இருக்கிறார். வங்கதேசத்துல இந்துக்கள் அடிபடுறான், ஒட்டியிருக்காங்க, நூறு ரூபாய்க்கு போஸ்டர் வாங்கி ஒட்டியிருக்காங்க, சிரியாவை காப்பாற்றுங்கள் இஸ்ரேலிடமிருந்து, ஆப்கானிஸ்தானை காப்பாற்றுங்கள். இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில ஏதோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறுபான்மைகளுக்கு அந்த நாட்டில் அவர்கள் பெரும்பான்மையாக மக்களாக இருக்கிறார்கள், அவங்களுக்கு குரல் கொடுக்கிறாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியும் கூட்டணி கட்சியும். ஆனால் என்னுடைய தேசத்து என்னுடைய இந்து உறவு வங்காளதேசத்திலே மிக கொடுமையான முறையில் அங்க அங்க ஒவ்வொரு இந்து சாமியார்களும் இந்து மக்களும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. வீடு புகுந்து கற்பழிப்பு நடக்கிறது, உயிரோட வச்சு கொளுத்தப்படுகிறார்கள். இந்த ஆபத்தான சூழலை தமிழகத்திலே ஆதரவாக இந்துக்களுக்கு ஆதரவாக பேச ஒரு அரசியல் தலைவர் இல்லை. அதற்காக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சூழல் தமிழகத்திலிருந்து நமக்கு ஒரு குரல் வருது, இந்தியாவிலிருந்து நமக்கு ஒரு குரல் வருது, நம்மளை பாதுகாக்கப்படும் என்று அந்த நாட்டுக்கும் சேர்த்து சவால் விட்டவர் அண்ணாமலை. அதுக்காக கடுகளவு கூட இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தின் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வீதி வீதியாக போய் நான் கிறிஸ்டின் நான் முஸ்லீம் என்று பேசிக்கொள்பவர்கள், நாங்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த திராவிட ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்கள் கூட, ஒரு முதல்வர் கூட, கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் கூட வங்கதேசத்தில் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் பாதிக்கப்பட்ட போது குரல் கொடுக்க தயங்கி நின்றார்கள். குரல் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அதுதான் இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மையான இந்து மக்களுக்கு இந்த திராவிட ஆட்சி கொடுக்கக்கூடிய மரியாதை. அதுக்கு குரல் கொடுத்த தலைவனாக அதற்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை தமிழகம் முழுவதும் கொண்டு வந்து சேர்த்து வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மனநிலையில் நமக்காக இந்தியா இருக்கிறது என்கிற நம்பிக்கையை கொடுத்ததும் அண்ணாமலை அவர்கள். இவையெல்லாம் வெறும் இருபத்தி ரெண்டு நாட்கள்ல. அது மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறக்கூடிய அரசாங்கத்திலிருந்து நேரடியாக இருக்கக்கூடிய அரசு உதவி வழக்கறிஞர்களுக்கான ஒரு ஐம்பத்தைந்து பேருக்கான ஒரு போஸ்ட், அதுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் வழக்கறிஞர்கள் தேர்வு எழுதுவதற்காக காத்திருக்கார்கள். அந்த தேர்வை ஒழுமையாக நடத்துவதற்கு துப்பற்ற அரசாக, திறனற்ற அரசாக, ஒரு ஐம்பத்தெட்டு பேரை செலக்ட் பண்றதுக்கு கூட திறனற்ற சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி அமர்ந்து கொண்டு அரசுடைய டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் நடந்து கொண்டு அந்த தேர்த தேர்வை நடத்தவில்லை. அது குறித்தும் குரல் கொடுத்த தலைவராக அண்ணாமலை இருந்திருக்கிறார். பாடநூல் கழகத்திலே அண்ணன் லியோனி இருக்கக்கூடிய பாடநூல் கழகத்துல சாதிக் பாஷாவுடைய பணம் எந்த அளவிற்கு ஒரு கம்பெனி மூலமாக வெள்ளை பணமாக மாற்றப்பட்டிருக்கிறது, அபீனும் போதைப் பொருட்களும் கடத்தக்கூடிய பணத்தின் மூலமாக தமிழக பாடல் கழகத்தினுடைய எப்படி தொழில் ஒப்பந்தம் நடந்திருக்கிறது, எந்த கம்பெனி வழியாக அவங்க உள்ள போய் அந்த பணத்தை கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி இருக்கிறார்கள் என்கக்கூடிய தகவலையும் தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்தியது இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் இந்த அண்ணாமலையுடைய உழைப்பு தான். கிட்டத்தட்ட செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினத்திலே ஒரு அசிஸ்டன்ட், ஹாஸ்பிட்டல் அசிஸ்டன்ஸால ஒரு பிரசவத்திற்கு போன குழந்தை மறந்து இறந்து போயிருக்கிறார்கள். அது குறித்து சுகாதாரத்துறைக்கு நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள், இங்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்து சேர்த்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசாங்க ஹாஸ்பிட்டலும் இன்னைக்கு கொஞ்சோண்டு ஐயோ அண்ணாமலை ஏதாவது குரல் கொடுத்தாலும் கொடுத்துருவார், நம்ம கவனமா இருக்கணுங்கிற நிலைக்கு அந்த மக்களுக்காகவும் இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள்ல போராட்டம் நடத்தியிருக்கிறார், மக்களுக்காக பேசியிருக்கிறார். வேலூர் மாவட்டத்திலேயே பாஜகவுடைய நிர்வாகி விட்டல் என்பவரை அங்க இருக்கக்கூடிய திமுக பிரசிடென்ட் கூலிப்படை வைத்து கொண்டிருக்கிறார். அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி இருக்கிறது. அந்த குற்றவாளி இவராகத்தான் இருக்க முடியும் என்கிற ஆதாரங்களுடன் இன்னைக்கு காவல்துறை கைது செய்திருக்கிறது. திமுகவில் சார்ந்த நிர்வாகிகள் எந்த அளவிற்கு கொலைக்கும் தி பாஜகவுடைய நிர்வாகிகளை கொலை செய்வதற்கு கூட அஞ்சாத நிலையிலே திமுகவுடைய சட்டம் ஒழுங்குத்துறை இரு சந்தி சிரிக்கிறது என்பதை கூட வேலூரில் இருந்து துணை முதலமைச்சர் கனவோடு இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு தெரியப்படுத்தியதும் இந்த அண்ணாமலை தான். ஸ்டாலினும் அதானியும் எங்கே பேசினார்கள்? எங்களுக்கும் அதானிக்கும் சம்பந்தம் கிடையாது, அதானி நரேந்திர மோடியுடைய நண்பர் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த திமுக எந்த அறையில எந்த ரூம் நம்பர்ல சிஎம் அவர்களும் துணை சிஎம் அவர்களும் அதானியும் மீட் பண்ண தகவல் சொல்லட்டுமா? இதன் மூலமாக ஜாமீன் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு நீங்கள் மின்சாரத்திற்காக எத்தனை கோடி ரூபாய் ஒப்பந்தம் போட்டிருக்கிறீர்கள் என்கிற கருத்தை சொல்லட்டுமா? ஒட்டுமொத்த டீடைல்ஸையும் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு அறிவித்ததன் மூலமாக அதானியுடைய அடிமைதான் இந்த திமுக என்பதை தமிழகத்திற்கு தெரியப்படுத்தியதும் இந்த அண்ணாமலை தான். கிட்டத்தட்ட இந்த இருபத்தி இரண்டு நாட்களில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துறை அமைச்சர்களும் செய்யக்கூடிய ஒரு வேலையை கடைசியாக ஒன்றரை கோடி ரூபாயை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சருக்கு, ஏன்னா அவங்க வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றம் தான் கல்வி நிலையங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
அவங்களுக்கு அஞ்சாம் வகுப்புலையும் எட்டாம் வகுப்புலையும் எக்ஸாம் வச்சாதான் பிரச்சனை. ஆனா உதயநிதியுடைய ரசிகர் மன்றத்துக்கு சாக்லேட் கொடுத்தா லட்டு கொடுத்தா அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதற்காகவே பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் என்கிற ஒரு புனிதமான ஒரு துறையை தமிழகத்துடைய ஏழை எளிய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை சீரழிக்க ஒரு துறையாக மாற்றியிருக்கிறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்பதை ஒன்றரை கோடி ரூபாய் பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு நீங்க காசு கொடுக்கணும், தயவு செய்து அந்த காசை கட்டுங்க, அது சம்பந்தமாலாம் திங்க் பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது, ஏன்னா உங்களுக்கு ரசிகர் மன்றத்துக்கான வேலைகள் நிறைய இருக்கும், அதை கட்டுங்கன்னு சொன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இல்ல அந்த தகவல் பொய்ன்னு சொன்னாரு. மறுநாள் ஆதாரங்களோடு இந்த ஒன்றரை கோடி ரூபாய் பணம் உடனடியாக கட்டப்பட்டிருக்கு. அப்போ ஒரு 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 அரசியல் துறையில ஒரே ஒரு மாநாடை நடத்திவிட்டு ஆறு மாதம் ஓய்வு தேடி நான் தான் தமிழகத்திற்கு முதல்வராவேன் என்று சொல்லக்கூடிய நடிகர் விஜய் எங்கு இருக்கிறார்? தமிழகத்திற்கு துணை முதலமைச்சராக நான் இருக்கிறேன், நான் தான் அடுத்த முதல்வராக என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி எங்கு இருக்கிறார்? எங்கள் ஆட்சிதான் மீண்டும் வரும், நாங்கள் தான் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி இந்த இருபத்தி ரெண்டு நாள் எங்கு இருக்கிறார்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான் எங்கு போனார்? இந்த இருபத்தி ரெண்டு நாட்களாக தமிழகத்துடைய அத்தனை பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து களத்தில் போராடக்கூடிய ஒரு போர் வீரனாக, ஒரு தமிழகத்தின் முதல்வனாக உழைக்கக்கூடிய தலைவராகத்தானே அண்ணாமலை இருக்கிறார். இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் என்பது பார்ட் டைம் ஜாப்பா செய்து கொண்டு வருகிறார்கள். தேர்தல் வந்தா போதும். எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, பொதுக்குழு கூட்டத்தை திறமையாக நடத்திவிட்டு பிரியாணியையும் மட்டன் சுக்காவையும் போட்டுட்டாலே அதுதான் கட்சி என்று, அதுதான் ஆட்சி நடத்துவதற்கான வழி என்று எடப்பாடி நினைத்துக் கொண்டிருந்தார். நடிகர் விஜய் அவர்கள் ஒரு மாநாடு போட்டாச்சு, இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு மாநாடு போட்டா நம்ம தமிழ்நாட்டை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு ஆசைப்படாத நபராக எது வேணாலும் நடந்துட்டு போகுது, தமிழ்நாடு மக்களுக்காக நான் நிற்பேன், மத்திய அரசின் குரலாக நான் உங்களுக்காக முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் சம்சாவையும் பஜ்ஜியும் தின்னுட்டு குளிர்ல படுத்து கிடக்கிற சூழ்நிலையில முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் செய்ய முடியாத ஒரு வேலையை ஒற்றை மனிதராக இன்று அண்ணாமலை செய்து கொண்டு வருகிறார். இதுதான் இந்த இருபத்தி இரண்டு நாட்களில் அண்ணாமலை செய்தக்கூடிய பணிகள். தமிழ்நாடு மக்கள் கவனியுங்கள், தமிழக மீடியாக்கள் கவனியுங்கள். நீங்கள் கொண்டாடவிட்டாலும் பரவாயில்லை, மக்களுக்கான பிரச்சனைகளை பேசும்போது அதற்கான முக்கியத்துவத்தை கொடுங்கள். எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இன்று தமிழகம் அமைதி பூங்காவாக இருப்பதற்கு குறைந்தபட்ச எதிர்க்களத்தில் இன்று போராடி கொண்டிருக்கிறார். இன்று திராவிட ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கஞ்சாவும் போதையும் எப்படி ஜொமோட்டோஸ் இதுல கிடைக்கிற மாதிரி எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளாக சென்னையில் மாறிவிட்டது. கற்பழிப்புகளும் பலாத்காரங்களும் பொழுதுபோக்காக மாறிவிட்டது. தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு கீழ்த்தரப்பட்டு கிடக்குது. அதை குறைந்தபட்சம் கேள்வி கேட்கக்கூடிய தலைவராக, குறைந்தபட்சம் அச்சப்படக்கூடிய இடத்தில் இன்று செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அண்ணாமலை இருந்து கொண்டு வருகிறார். அதனால் அவருடைய மூன்று மாத ஓய்வு என்பது தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் தான். அவர் தொடர்ந்து களத்தில் இருக்க வேண்டும். அவர் எம்எல்ஏ வேண்டாம், எம்பியா வேண்டாம், அது எதுவும் தேவையில்லை. அவர் களத்திற்காக நின்று கொண்டு இருக்க இருக்கும் வரை ஆளும் கட்சியாக யார் இருந்தாலும் அவர்களை எதிர்த்து நிற்கக்கூட்டு தமிழக மக்களினுடைய ஒரே குரலாக, ஏழை மக்கள், அடிப்படை மக்களின் குரலாக அவர் நின்று கொண்டே இருப்பார். அதனால் அவருடைய உழைப்பு என்பது தேவை. தமிழக பாஜகவிற்கு மட்டுமல்ல, ஒன்பது கோடி தமிழர்களுக்கும் தேவையான நபராகத்தான் அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார்.